அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தரமான இருபது டு இருபத்தஞ்சு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த மாடுகள் எங்க விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்துல வாழப்பாடிங்கிற இடத்துல அருள் டைரி ஃபார்ம் இந்த மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த பண்ணையிலன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது டு இருபத்தஞ்சு மாடுகள் இருக்கு. நமக்கு வந்து தேவையான மாடுகள் Jersey, Jersey cross, H F, H F cross, என்ன விதமான மாடுகள்னாலும் நம்ம இந்த பண்ணையில வாங்கிக்கலாம். ஒரு பண்ணைக்கு நம்ம போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது மாடு இருக்கும்போது எப்படியும் கண்டிப்பாவே நமக்கு வந்து பிடித்தமான மாடை பார்த்து நம்ம வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? ஒரு பண்ணைக்கு போறோம் அப்படின்னா ஒரு சில டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு மாடு ரெண்டு மாடு இருக்கும். அப்போ வந்து நம்ம எந்த ஒண்ணுல ஏதாவது ஒரு மாடு வாங்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் ஆனா இப்போ பாத்தீங்கன்னா நீங்க பாக்குற மாடுகள் எல்லாம் விற்பனை தர கிட்டத்தட்ட இருபது மாடுகள் இருக்கு. எப்படி மாடு வேணும், நமக்கு வந்து கறவை எப்படி இருக்கணும், எப்படி குணத்துல வேணும், என்ன கலர்ல வேணும், ஃபேட்டை பொறுத்து வேணுமா, என்ன நம்ம கிளைமேட்டுக்கு எந்த மாடு தாங்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து கூட அந்த மாடுகள் ஒவ்வொரு மாடுகள் நம்ம பார்த்து நம்ம கிளைமேட்டு தாங்குமா தாங்காதா அப்படிங்கிறத நம்ம பார்த்தே மாடு வாங்கலாம். நீங்க ஃபர்ஸ்ட் பாத்துற மாடு அது வேற மாடு, இது பாக்குறது வேற ரெண்டாவது. அது ஃபர்ஸ்ட் பேஜ் செகண்ட் பேஜ். நீங்க வந்து ரெண்டு மாடு ஒரே மாடு நினைக்காதீங்க, சரிங்களா? எல்லா விதமான மாடுகள் இருக்கு. என்ன மாடு உங்களுக்கு வேணுமோ அப்படி விதமான மாடுகள் வேணா. அதிகமான செவல மாடுகள், செவல மாடு எதனால அதிகமா எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவல மாடு பாத்தீங்கன்னா எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடா இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதுல எஸ்னா பேட்டிக்கு எந்த வித பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி மாடுகள் சென பிடிக்கல எந்த பிரச்சனையும் இருக்காது. எல்லா கிளைமேட்டும் தாங்குறனால தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனை இருக்காது.
நம்ம அருள் டைரி ஃபார்ம்ல எப்போதும் பார்த்தீங்கன்னா
குணமும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற தலை ஈத்து இரண்டாயிரத்து மாடுகள் எப்போதுமே இருக்கும். பாத்தீங்கன்னா மூணாயிரத்து மாடுகள் எப்போதுமே பாத்தீங்கன்னா ஒரு சில பண்ணையாளர்கள் தேவை அப்படின்னா மட்டுமே மூணாயிரத்து மாடுகள் இல்லை, தலை ஈத்து ரெண்டாயிரத்து மாடுகள் மட்டுமே தான் இருக்காங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கவலைப்படாம கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுல இருந்து ஒரு பத்து வருஷம் வரை நம்ம கவலைப்படாம வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காண்டி தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் எடுக்கிறாங்க. இது மூணாவது பேஜ். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு பேஜ் பார்த்தோம்னா இது மூணாவது பேஜ். கிட்டத்தட்ட எவ்வளவு மாடு இருக்கு அப்படின்னு நீங்க வீடியோல பார்க்கலாம். நேர்ல போய் பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாடை நம்ம வாங்கிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம மாடுகளை கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மாடு வேணும் அப்படின்னா நீங்க வந்து நேர்ல போய் பார்த்து மாடு வேணாலும் சரி தான், அப்படி இல்லைன்னா வீடியோல பார்த்து நீங்க மாடு வேணாலும் சரி தான். நீங்க அவங்களோட கான்டாக்ட் நம்பர் நம்ம வீடியோல ஓடுது. அந்த உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ, என்ன மாடு தேவை இருக்கோ அதை நீங்க ஃபோன் பண்ணி கேட்டு அதோட விலை நேரங்கள் எல்லாமே கேட்டு நீங்க தெரிஞ்சு மாடை வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு மாடை டீட்டெயில் பார்க்கலாம், சரிங்களா?
சரிங்களா?
நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குற மாடு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெருவர்க்கமான பெருங்கூட்டான நல்ல கறி வளர்ப்புல நல்ல ஊக்கமான ஒரு ஜெர்சி மாடு. அந்த மாடை பார்த்தாலே அவ்வளவு நல்ல கறி வளர்ப்புல நல்ல சூப்பரா வளர்த்துருக்காங்க, சரிங்களா? அந்த மாடோட டீட்டெயில் பாத்தீங்கன்னா இந்த மாடு பாத்தீங்கன்னா அரை கடை. இதோட பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லிட்டர் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு நல்லா பார்த்தா இருபத்தி ரெண்டு லிட்டருக்கு மேலே கறக்கும் அப்படின்னு சொல்லி. அந்த மாடோட ஈத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இந்த மாடு கண்டினியூ எத்தனை நாள் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டுல இருந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் பிடிக்கும்னு சொல்லுங்க. அரை பை தான் வச்சிருக்கேன். அந்த மாடு முழு பை வச்சுன்னா அந்த மாடு அவ்வளவு தோரணையா பை வைக்கும் அப்படின்னு அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த மாடோட டீட்டெயில் பாருங்க. இந்த மாடோட மடி செட்டை பாருங்க, எந்த அளவு மடி இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி, நாலு காம்புக்கு இடைவெளி எப்படி இருக்கு பாருங்க. அதோட தோரங்கள் நல்லாவே இருக்கு. நாலு காம்பு இடைவெளி இருக்கு. நம்ம கை கரையா இருக்கட்டும், மிஷின் இருக்கட்டும், எந்த வித பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வால் இறக்கத்தோட இருக்கு.
மாடு நல்ல ஊக்கமா இருக்கு. அதோட கால் ஊக்கத்தை பாருங்க எப்படின்னா ஊக்கத்தோட இருந்தா அந்த மாடுகள் கால்சியம் பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது. கிட்டத்தட்ட இந்த மாடு நம்ம வாங்குற கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு நாலுல இருந்து ஒரு அஞ்சு வாரம் அந்த மாடுகளை வச்சுட்டா. அதே மாதிரி இந்த மாட்டுல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு நல்ல ஒரு ஏபிஎஸ்டா இன்ஜெக்ஷன் போட்டு நம்ம இதுல இருந்து நல்ல ஒரு கண்ணு எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல தரமான கண்ணுகள் எடுத்தோம், இல்ல தரமான புல்ல அந்த மாடை வந்து சினை சேர்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே நல்ல அருமையான ஒரு கிடாரிக்கனா நம்மளால எடுக்க முடியும். இந்த மாடுகள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுகள்னா நல்ல கண்ணுகள் எடுக்க முடியும்.
நம்ம ஜெர்சி மாடு
எடுத்துக்கிட்டாலும் எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை, எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான் சரிங்களா. அதுவும் இந்த மாடுல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெருவருக்கமான மாடு, நல்ல பால் அதிகமா இருக்கும். இப்போ நாலு ஹெச்எப் மாடுக்கு ஒரு ஜெர்சி மாடு இருந்துச்சுன்னா ஈக்குவலா இருக்கும். ஏன்னா ஹெச்எப் மாடோட பால் பாத்தீங்கன்னா கொஞ்சம் தர கம்மியாக இருக்கும். அதோட கொஞ்சம் பாத்தீங்கன்னா என்ன எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட் கம்மியா இருக்கும். அப்போ அந்த மாட்டு பால்ல நம்ம இந்த மாட்டு பாலை ஊத்துறப்போ அது வந்து மிக்சிங் ஆகும்போது அதோட தரம் நல்லாவே இருக்கும். பக்கத்துல மடியை காட்டுறோம், நீங்க வீடியோல நல்லா பாருங்க. அதோட நரம்பு ஓட்டங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க பாருங்க. அடி நரம்பு எப்படி இருக்கு, அதே மாதிரி மடியில உள்ள நரம்பு எப்படி இருக்கு, ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எப்படி இருக்கு அப்படின்னு தெளிவா பாருங்க. எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க. அந்த மாடு இன்னும் முழு பை வச்சுன்னா அந்த மாடு அந்த அளவு தோரணே பைக்கு எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க. இவ்வளவு சுருக்கு இருக்கு. இன்னும் அரை பையன் இந்த மாடு வைக்கல, ஃபுல் பை வச்சுன்னா அந்த மாடு நடக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு பெரிய பையன் அந்த மாடு வைக்கும் சரிங்களா. அந்த அளவு பெருங்கூட்டான நல்ல ஒரு அருமையான மாடு சரிங்களா. நல்ல ஒரு அருமையான மாடு. இந்த மாடு நம்ம வாங்குறப்போ நல்ல குணத்துல இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து மாடு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அரு மாடு பெரிய மாடா இருக்கு. நம்மள வந்து பாத்தீங்கன்னா முட்டுமோ வைக்குமோ இல்ல நம்ம இழுத்து போட்டுருமோ அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கண்டிப்பாவே பாத்தீங்கன்னா சரடுலையும் அதுக்கப்புறம் கழுத்துக்கிட்டலையும் சேர்த்தான் வந்து இந்த கயிறே போட்டிருக்காங்க. மாடு வந்து ரொம்ப இழுத்து போடாம அதே மாதிரி ரொம்ப சாஃப்டா தான் இருக்கும். முட்டை வைக்க எந்த வித பிரச்சனை இல்லை, குணத்துலயும் அருமையா இருக்கும். அது மாதிரி பால் கறக்கும் போது கால் கணக்க தேவைமா அப்படிலாம் எதுவுமே இல்லை. மாடு அவ்வளவு சாதுவான மாடு, சாதுவான குணத்துல தான் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாடு சுழி சுத்தமான மாடா தான் இருக்கு. அது மாதிரி எந்த வித பிரச்சனையும் இல்லை. நம்ம சினை மாடு வாங்கிட்டு போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பத்து மூணு நிறம் உள்ள ஒரு அருமையான ரெண்டாவது ஈத்து மாடு சரிங்களா.
ரெண்டாவது பாக்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு
அந்த மாடை பத்தி டீட்டெயில் பார்க்கலாம். இந்த மாடு பாத்தீங்கன்னா அரை கடை. இந்த மாடு பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லிட்டர் சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்தா அதுக்கு மேலேயே கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இது கண்டினா கிட்டத்தட்ட எட்டுல இருந்து ஒரு பத்து நாள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாடு கலர் பார்த்தீங்கன்னா வெள்ளை, செவலை, கருப்பு மூணு நேரம் மிக்ஸ் ஆயிருக்கு. இந்த மாடை பார்த்தாலே தெரியும். நல்ல ஒரு உயரமான நல்ல ஹைட்ல நல்ல நீளமான ஒரு பெருவர்க்கமான மாடு. இந்த மாடு வீடியோல பார்க்க எப்படி தெரியும் தெரியல, நேர்ல பார்த்தீங்கன்னா அந்த அளவு பெரிய வர்க்கமான மாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லாவே இருக்கு. அதே மாதிரி வால் இறக்கத்தோட நல்ல கலருங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேரான கலர் தான், நல்ல சூப்பரான கலர். கலரை பார்த்தாலே எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு கலரு. நல்ல வால் இறக்கத்துல நல்லா அருமையா இருக்கு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குணத்துல இருக்கு. இந்த மாடு ரொம்ப சாஃப்டான மாடு சரிங்களா. ரொம்ப சாஃப்டான மாடு. மடியில கை வச்சாலும் சரிதான், நம்ம வந்து மாடு அவுத்து கெட்ட வைக்க எந்த வித பிரச்சனை, தீவனம் வைக்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவல கலர் மாடுனாலே காட்டு மிச்சல பிரச்சனை இல்லாத மாடுகளாக தான் இருக்கும் சரிங்களா. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தோம் அப்படின்னா நல்ல அதிகமான கறவைகள் நம்மளால எடுக்க முடியும். நல்ல அருமையான மாடா இருக்கு. உங்களுக்கு இந்த மாடுகள் வேணும் அப்படின்னா நீங்க வீடியோட நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கேளுங்க. அந்த மாடுகள் எல்லாம் எங்க இருக்கு மறுபடியும் இருக்க சொல்றேன் பாருங்க. சேலம் மாவட்டத்துல வாழப்பாடியில அருள் டைரி ஃபார்ம்ல அந்த மாடுகள் இருக்கு. இந்த செவல மாடுனால நமக்கு என்னென்ன என்னென்ன பிளஸ் இருக்கு அப்படின்னு சொல்றேன். அந்த மாடு பார்த்தீங்கன்னா காட்டு மிச்சல் மாடு இருக்கும், தீவனத்திற்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லை, சினை பிடிக்கல வந்து எந்த வித பிரச்சனை இல்லை. செ செவல மாடுனால ஈ எளிமையான முறையில செனை பிடிச்சிடும். அந்த மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது நாள் தொண்ணூறு நாள் நீங்க செனை ஊசி போட்டீங்க அப்படின்னா இந்த மாடுகள் எளிமையான முறையில செனை பிடிச்சிரும். அறுபது நாள்ல வந்து அந்த மாடு பருவத்துக்கு வரல அப்படின்னா அந்த மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை முளை கட்டி வச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தொண்ணூறு நாள் அந்த மாடு பருவத்துக்கு வந்து தொண்ணூறு நாள் நீங்க இன்ஜெக்ஷன் போட்டீங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில அந்த மாடுகள் செனை பிடிச்சிருக்கும். மடியை வந்து பாருங்க, மடியை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் அதோட நிறமூட்டங்கள் எப்படி இருக்கு. அது ஒவ்வொரு காம்பு கெடிகளுக்கு நல்லா சொரம் அடிச்சிருக்கு. சொரம் அடிச்சிருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சொரம் வந்து வத்த வத்த அந்த காம்பு நல்லாவே நீளமா ஆயிரும். சுருக்கு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத நீங்க பாருங்க. இன்னும் இவ்வளவு சுருக்கு இருக்கு, அரை பை தான் வச்சிருக்கு. ஃபுல் சுருக்கு வந்துச்சு அப்படின்னா அந்த மாடை அவ்வளோ தோரணையா பை வைக்கும், அவ்வளோ அவ்வளோ பை வைக்கும். மாடு நடக்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு பை வைக்கும். சரிங்களா? நடக்க முடியாத அளவுக்கு பை வைக்கும். சரிங்களா? அந்த இரண்டு மாடோட விலை எவ்வளவு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்றாங்க. நம்ம நேர்ல வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறத அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மாடு வேணும் அப்படின்னா நீங்க நேர்ல போய் பார்த்து அந்த மாடோட குணம் எப்படி இருக்கு, அந்த மாடோட நடை எப்படி இருக்கு, மாடு வந்து எத்துதா இல்லையா, தீவனத்தை நீங்க எப்படி சாப்பிடுது அப்படிங்கிற நீங்க நேர்ல போய் பார்த்து வாங்குறது ரொம்பவே நல்லது. நம்ம இப்போது வீடியோல சொல்றதுதான், நேர்ல போய் பார்த்து வாங்குறப்போ நமக்கு ஒரு சின்ன ஒரு சில ஐடியாக்கள் கிடைக்கிட்டதுல ஒரு பத்து மாடு இருபது மாடு இருக்கிற இடத்துல நம்ம இந்த வீட்டுல பார்த்த மாடை காட்டிலும் வேற ஒரு மாடு நமக்கு பிடிச்சா அந்த மாடை கூட நம்மளால வாங்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து நீங்க வந்து பெரும்பாலும் நேர்ல போய் வாங்கிட்டு அந்த மாடுகள் எப்படி இருக்கு என்ன யாது அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டே மாடுகள் வாங்கலாம். சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜெர்சி மாடு வந்து ஒரு நாலு ஹெச்எப் மாடுனா ஒரு ஜெர்சி மாடு நம்ம வந்து வச்சிருந்தோம் அப்படின்னா எந்த வித பாலுக்கு தரத்துக்கு எந்த வித பிரச்சனை இருக்காது. நிறைய நண்பர்கள் தெரிய மாட்டேங்குது, ஃபுல்லாவே ஹெச்எப் மாடை வச்சுட்டு தான் நம்ம பண்ணையை மெயின்டைன் பண்ண முடியுமா இல்லை பண்ணையை ரன் பண்ண முடியுமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. கண்டிப்பா நம்ம ஜெர்சி மாடு தேவை. அதே மாதிரி ஜெர்சி மாடு மட்டும் வச்சு நம்ம பண்ணையை ரன் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. ரெண்டு விதமான மாடுகள் இருந்தா நமக்கு வந்து ரொம்ப நல்லது. அப்படின்னா தான் நம்ம வந்து ஒரு பண்ணையை வந்து ஈக்குவலான முறையில கொண்டு போக முடியுதுன்னா பாத்தீங்கன்னா ஹெச்எப் மாடு நீடிச்சு கறக்கும், ஜெர்சி மாடு வந்து நீடிச்சு கறக்காது. அப்போ ரெண்டும் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பால் ஈக்குவலா இருக்கும், நம்ம வந்து அதிகமான லாபங்கள் நம்மளால எடுக்க முடியும். அதே மாதிரி நம்ம சினை மாடுகளை எப்படி எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற நிறைய டைம் நிறைய டைம் நான் சொல்லியிருக்கேன், இந்த டைம் நான் சொல்றேன். இப்போ நம்ம சினை மாடு வாங்கிட்டு போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து மாடை போனதும் பால் கறந்து பார்க்காதீங்க. தயவு செய்து ஈன வரைக்கும் அந்த மாடை காம்புல பாலை இழுத்து பார்க்காதீங்க. இழுத்து பார்க்கறனால என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிற அந்த வீடியோல சொல்றேன். என்ன பிரச்சனை வரும் பாத்தீங்கன்னா அந்த தோரம் வந்து தொர தோரம் வந்து அப்படியே ஓப்பன் ஆயிரும். அப்போ பாத்தீங்கன்னா மாடு படுக்க கிருமி ஏறிடும். கிருமி ஏறினப்ப அது வந்து ஒரு சில பிரச்சனைகள் வரும். தயவு செய்து நீங்க வந்து மாடு வாங்கிட்டு போறேன்னா தயவு செய்து பால் கறந்து பார்க்காதீங்க. உங்க வீட்டுல இருக்க மாடுகளுக்கும் பாத்தீங்கன்னா நீங்க மூணு மாசம் நாலு மாசம் இது சனையா கன்ஃபார்ம் பண்ணக்காண்டி பால் கறந்து நிறைய பேர் பார்க்காங்க. தயவு செய்து யாருமே அப்படி நீங்க பார்க்காதீங்க. தயவு செய்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த மாடுகளுக்கு காம்பு பிரச்சனை, மடி பிரச்சனை, எந்த விதமான பிரச்சனைகள் வரும். சென மாட்டுக்கு பால் கறந்து பார்க்காதீங்க பார்க்காதீங்க தயவு செய்து பார்க்காதீங்க. அதே மாதிரி சொரம் அடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாடை வந்து மண் தரையில கட்டினீங்க அந்த வந்து சொரம் சீக்கிரம் வத்திரும். இல்ல மேட்லயோ இல்லாட்டா வந்து சிமெண்ட் தரையில கட்டினா அந்த அந்த சொரம் வந்து வத்தாது. தயவு செய்து மண் தரையில கட்டுங்க. மண் தரையில கட்டிங்கன்னா டக் டக் டக்குன்னு அந்த சொரம் வந்து வத்திரும். சொரம் வத்தினோடனே அந்த காம்புகள் நல்லா நீளம் வரும். நம்ம பால் கறக்க ஈஸியா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஒரு மாட்டுல இருந்து ஒரு மாட்டு நம்ம பால் கறந்து போகும்போது தயவு செய்து கையை கறந்துட்டு அடுத்த மாட்டுல பால் கறங்க. இந்த மாட்டுல பாலை கறந்துட்டு உடனே அடுத்த மாட்டுல பால் கறக்காதீங்க, பிரச்சனை வரும் கண்டிப்பா.